ஒரு தாட்கோ அப்படின்னாலே அந்த பேர்லயே வந்து என்ன வருதுன்னா, ஆதி திராவிடருடைய ஒரு வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லுது. ஆனா அந்த சமூகத்தை சேர்ந்த நீங்க வந்து அதன் மூலமா மேம்பாடு அடையாம ஆஹ் இப்படி கலெக்டர் ஆபீஸ் அப்படின்னு மனு கொடுத்து அரசாங்க அதிகாரிகளை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
ஆம்புலன்ஸ் சிறைப்பிடிக்கப்படுது.
சிறைப்பிடிக்கப்படுது.
ஆம்புலன்ஸ் டிரைவர் கீழே இறங்கி சண்டை போடுறாரு. ஏன்னா அவருடைய டியூட்டி அது. அவர் வந்து சண்டை போடுறாரு. போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அறுபது போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அவர் சண்டை போட்டு மீண்டு இது பண்ணி உள்ளே வந்து பார்த்தா எங்கள் அம்மாவை தூக்கிட்டு ஸ்ட்ரெச்சரில் ஏற்றிக்கிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்றதான் எஸ் முன்னுரிமைன்றது தான்.
முதல் தகவல் அறிக்கைன்றதே முதல்ல கொடுக்கறவங்களுக்கு முன்னுரிமைன்றதுதான்.
அப்போ இதை இன்ஸ்பெக்டர் வந்து இந்த வேலையை பார்த்துருக்காருல, இந்த வேலைக்கு பேர் என்ன?
அவரும் விலை போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
அப்போ எவ்வளோ மோசமாக நாம் நாம் பெண்கள் மீது ஆபாசமாக நடந்தவர்களை, ஆபாச வார்த்தைகளை சொல்லி திட்டியவர்களை எல்லாமே வீடியோ ஆதாரங்களை நான் வந்து சப்மிட் பண்ணுறேன். வீடியோ ஆதாரங்களையே சப்மிட் பண்ணுறேன். அதெல்லாம் பொருள்படுத்தாமல் நான் வச்சு தான் இங்கே சட்டம் அப்படின்ற திமிரு இருக்குல்ல அந்த திருப்பாலைவன காவல் ஆய்வாளர் திரு முருகேசனுக்கு அந்த தைரியம், அந்த திமிரு அவருக்கு யார் கொடுத்தது?
இந்த கட்ட பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வரோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாரால் இயற்றப்பட்ட சட்டம் வந்து கட்ட பஞ்சாயத்து அப்படின்றது தவிர்க்கப்பட வேண்டியது, தடை செய்யப்பட வேண்டியது அப்படின்னு அது ஒரு குற்ற செயலாவே கருதப்பட்டுச்சு. அதை மீறியும் இவங்க பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு தைரியம் துணிச்சல் எங்கிருந்து வருது சார்?
அதுதான் கட்சிகள் ஆட்சிகள் மாற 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 இவங்களுக்கு இவங்களுக்கான பவரை இவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படிதான் நம்ம பார்க்கணும், வேற வழி கிடையாது. இதுவே அம்மையார் காலகட்டத்தில் அது நடந்திருக்குமா, சாத்தியமா அப்படின்னும் போது அவங்க அவங்க ஒரு கண்ட்ரோல் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுங்களேன். பட் அது இங்கே இல்லை.
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க அந்த விருந்தினர் குறித்து சொல்லணும்னா, தாட்கோ அப்படின்னு சொல்லப்படுற தமிழ்நாடு ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தாட்கோல ஒரு மாபெரும் ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லி ஆஹ் அதற்கு துணை போகக்கூடிய ஒரு ஆதிக்க சக்திகளையும் அரசாங்க அதிகாரிகளையும் எதிர்த்து தொடர்ந்து போராடி குரல் கொடுத்து கொண்டிருக்கிற திரு ராஜ்கமல் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஒரு தாட்கோ அப்படின்னாலே அந்த பேர்லயே வந்து என்ன வருதுன்னா, ஆதி திராவிடருடைய ஒரு வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அப்படின்னு சொல்லுது. ஆனா அந்த சமூகத்தை சேர்ந்த நீங்க வந்து அதன் மூலமா மேம்பாடு அடையாம ஆஹ் இப்படி கலெக்டர் ஆபீஸ் அப்படின்னு மனு கொடுத்து அரசாங்க அதிகாரிகளை எதிர்த்து போராடிக்கிட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன சார்
இல்லை, இந்த கேள்வியிலேயே சிக்கல் தான் இருக்குது. அந்த சமூகத்தை சார்ந்த நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோன்றது இது வந்து சமூக நீதி ஆட்சி இல்லை, சமூக நீதி ஆட்சி தானே சொல்லப்படுகிற இந்த சமூக நீதி அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஆட்சியில் டாட்கோவில் ஊழல் நடந்திருக்குது, அதுக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம், போராடிக்கிட்டு இருக்கேன்.
அப்படின்னு சொல்லப்படுற ஆட்சி?
ஸோ இந்த பிரச்சனையை நீங்கள் நம்ம எப்படி பார்க்கணுன்னா, தமிழகத்தில் டாட்கோ அப்படின்னு மக்களுக்கு கொடுக்க போகிற இந்த லோனில் வெறும் நாற்பத்தைந்து சதவீதம் மட்டும்தான் மாநில அரசாங்கத்துக்கு சொந்தமானது. அப்போ மீதி இருக்கிற ஐம்பத்தஞ்சு சதவீதம் மத்திய அரசாங்கம் மாநில அரசை நம்பி, இந்த வார்த்தையை நீங்கள் மாநில அரசை நம்பி மத்திய அரசாங்கம் கொடுக்குது. இப்போ மாநில அரசாங்கத்துடைய வேலை என்னடான்னா, டாட்கோ லோன்கள் முறையாக ஆதி திராவிடர் சமூகத்திற்கு, பழங்குடியினர் மக்களுக்கு முறையாக போய் சேருதா அப்படின்றதுக்காக அதுக்குன்னு ஒரு குழு அமைச்சு டாட்கோ அதிகாரிகள் எல்லாத்தையும் அமைச்சு அதில் வந்து தலைவர், செயலாளர் கீழே வரைக்கும் எல்லாரும் ஒரு பிரிவை அமைச்சு அது கலெக்டருடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்து கொண்டு வந்து அது முறைப்படியாக கிராமந்தோறும் இருக்கிற மக்கள், தமிழக மக்களுக்கு, தமிழக மக்களில் ஆதி திராவிடர் மக்களுக்கு இதெல்லாம் போய் சேருதான்னு பார்க்கறதுக்கு ஒரு ஒரு பெரிய நீண்ட ப்ராசஸ் இருக்குது. அப்படின்னா இங்கே மத்திய அரசாங்கம் இவங்களை நம்பி இந்த பொறுப்பை ஒப்படைச்சதில்ல. அதாவது அதிகமான பணம் போடுறவருக்கு தான் எல்லா உரிமையும் உண்டு. அப்படிங்கும்போது மத்திய அரசாங்கம் தான் இங்கே ஐம்பத்தஞ்சு சதவீதம் பணத்தை வந்து கொடுக்குது. மாநில அரசாங்கம் முழுமையாக இது கொண்டு போய் சேர்க்க வேண்டிய கடமை, அதோடைய பவுசின்னு சொல்லுவாங்க எங்கள் மொழியில். அந்த பவுசி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு பானை சோத்துக்கு ஒரு பானை ஒரு சோறு பதம்னுவாங்க. எங்கள் ஊரில், எங்கள் மாவட்டத்தில் பழவேற்காட்டில் லைட் ஹவுஸ் கிராமத்தில் கொடுக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுடைய மூணு லட்சம் ரூபாய் பணம் கூட்டுறவு சங்கத்தில் மட்டுமே நூற்றி பதினெட்டு பயனாளிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. கொடுத்ததா கணக்கு காட்டுறாங்க. எத்தனை பேருக்குலாம் தெரியாது. அது அதுக்கு எக்கனாமிக்ஸ் டிஃபென்ஸ்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது.
இல்ல, நம்ம தொடர்ந்து தாட்கோ பத்தி பேசிட்டு வரோம். இதுல கூட்டுறவு வங்கி எங்க இருந்து வருது சார்?
ஆமாம், இந்த கூட்டுறவு வங்கி எங்கேருந்து வருதுன்னா நல்ல கொஸ்டின் இது. என்னன்னா, டாட்கோக்கு தனியாக ஒரு அதிகாரிகள் இருக்கிறாங்க.
ம்
அவங்களுடைய டியூட்டி என்னன்னா இந்த டாட்கோ லோனை நேஷனல் வங்கிகளில் கொடுக்கணும்.
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த டாட்கோ அதிகாரிகள் கூட்டுறவு வங்கி கிட்ட கொடுக்குறாங்க. கூட்டுறவு வங்கி என்பது வேறு, டாட்கோ கடன் உதவி என்பது வேறு. கூட்டுறவு வங்கிகளில் அதே எஸ்சி எஸ்டி அதுக்கு வேற லோன் இருக்குது. எம்பிசி, பிசி மற்ற சமூகத்தினர் எல்லா மக்களுக்குமே அவங்களுடைய வாழ்க்கை மேம்பாட்டு நிதிக்காக கடன் கொடுக்கலாம். அதுக்கு ஒரு சில மானியங்கள் ஒப்படைக்கப்படுது. அதே மாதிரி டாட்கோக்கு நேஷ்னல் வங்கிகளில் தான் பணம் கொடுக்கணும். கூட்டுறவு வங்கியில் எப்படி கொடுக்கப்பட்டுச்சுன்ற கேள்வி ரொம்ப முக்கியமானது.
விட்டுருவேன். ராஜகமலா, நீ வந்து போன மாதம் கூட்டத்திலே உனக்கு எல்லாத்தையும் நாங்கள் தெளிவுபடுத்தணும். லோனு மேட்ரு அப்படி டவுட் இருந்தால் கூட நோட்டுக்கு இது என்னென்னன்றது எழுதி வச்சுருக்கோம். அதை நாங்கள் அப்புறம் தரோம், நீ ஃப்ரீயாக பார்த்துக்கப்பா. நீ அங்கே போலூர் பேங்க்கு மேனேஜர் போய் என்ன பேசுனியோ அந்த மேட்ரு மட்டும் பேசு, சிம்பிளாக முடிஞ்சிடும். வேறு எதுவுமே வழக்காத. அப்படி டவுட் இருந்தால் நோட்டில் இருக்குது, நோட்டை நாங்கள் தரோம்.
இப்போ நேற்று விசாரணை பண்ணியாச்சு.
நேற்று
ஒரு குறுக்க அந்த வீடியோ இருக்குது, வீடியோ பார்த்துங்க.
இல்லை அங்கே போய் பேசுனது
விசாரணை அவன் பேசுற தப்பு. இப்போ அபாடா பேசுறது நம்ம நினைக்கிறோம்ல. இல்லைண்ணா, ஏன்னா ஒன்று சொல்றேன்னா, நம்ம கோரி கோரி பேசுறான், கட்டி கட்டி பேசுறான்னு நினைக்கிறோம்.
அப்படின்னா திருவள்ளூர் மாவட்டத்தில் பழவேற்காட்டில் லைட் ஹவுஸ் கிராமத்துக்கு கொடுக்கப்பட்ட டாட்கோ கடன் என்பது கூட்டுறவு வங்கி மூலமாக கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ கூட்டுறவு வங்கியாக கொடுக்கப்பட்டிருக்குன்னா அப்போ டாட்கோ லோன் ரசீது எங்கே அப்படின்னு நம்ம கேட்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, அந்த கூட்டுறவு சங்கத்தில் நகையை வச்சு கூட கடன் வாங்கலாம், அந்த நகைக்கடன் லோனில் நகைக்கடன் ரசீதை கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இப்போ பொதுவாக நம்மளுக்கு என்ன கேள்வி வரும்னா, இந்த டூ இன் ஒன் சட்டெல்லாம் நம்ம போடுவோம்ல, சட்டம் ஒன்று தான், கலர் ரெண்டாக இருக்கும், இப்படி திருப்பி திருப்பி போட்டுக்கலாம். அதே கதையாக தான் இது பேங்க்கு கூட்டுறவு வங்கி கொடுக்கப்பட்டது டாட்கோ லோனு, நீ கொடுக்குற ரசீது வந்து நகைக்கடன் ரசீது, நாங்கள் கையெழுத்து போடுறது வந்து டாட்கோ. இது வந்து உங்களுக்கு புரியுதுல்ல, நான் சொல்கிறது புரியுதுல்ல? அப்படின்னா
வட்டிக்கு வட்டியும் ஆச்சு, அந்த கடனுக்கு கடன் கொடுத்த மாதிரியும் ஆச்சு.
ஆமாம், ரெண்டு லோனை ஒரே மெத்தடில் கையாண்டல் பண்ணியிருக்கிறாரு, ஹேண்டில் பண்ணியிருக்காரு, ரொம்ப சாதுரியமாக அதை பண்ணியிருக்கிறார். அப்போ இவர் தனியாக இவர் பண்ண முடியுமா அப்படின்னா கிடையாது. இப்போ இவருக்கு மேலே இருக்கிற அதிகாரிகள்லாம் துணை இல்லாமல் ஒரு கடைகோடியில் இருக்கிற ஒரு கிராமத்தில் பணப்பாக்கம் கோளூர் கூட்டுறவு வங்கி செயலாளர் தனியாக இதை செய்ய முடியாது. அப்போ இவர் இவர் என்ன பண்ணுறாருன்னா அந்த பகுதிகளில் இருக்கிற அங்கே கட்ட பஞ்சாயத்துகளை கவனிக்கிறாரு. அதை கவனித்து என்ன பண்ணுறாருன்னா இதை எப்படி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற இடத்துக்கு அவர் வராரு.
ரொம்ப வருத்தப்பட்டு பேசுகிறாரு. ஒரு அமைப்பு சார்ந்து தான் லைட் ஹவுஸ் கிராமம் நம்ம இருக்கிறோம். இரநூத்தி நாற்பது பேர் குடும்பத்துலேயும் நல்லது கெட்டது சந்தோஷம் துக்கங்கள் எல்லாம் பகிர்ந்து செய்யறது தான் ஒரு நிர்வாகம். அதை நீங்களாக தேர்ந்தெடுத்தோம், மக்களாக தேர்ந்தெடுத்து தான் ஒரு ஏழு பேர் எட்டு பேர் உட்கார வைக்கிறாங்க.
என் பொண்டாட்டி போட்டுருக்கா
இது எல்லா காலகட்டத்திலையும் எந்த சூழ்நிலையும் மாறாது. நான் எனக்கு பின்னாடி எனக்கு முன்னாடி வர ஆளுங்களும் அதுதான் செய்ய போகிறாங்க.
சாவு சாவடிக்கு
அப்படி சார்ந்து ஒரு லோனை பேச அப்புறம் பேசலாம்.
ஒருத்தன் என் பொண்டாட்டி என் பொண்ணு ஒருத்தன் கேட்குறான் நேற்றுக்கா
அப்படி சேர்ந்து ஒரு லோனு ஒரு லோனை வாங்கி இப்படி தான் முறைன்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ஐம்பது முறை கூட்டம் போட்டு இந்த தொகுப்பை இப்படி தான் செய்ய போகிறோம்னு செஞ்சுட்டோம்.
ஒருத்தன் இங்கேயும் சாவடிச்சுட்டு போயிட்டு
அதுக்குன்னு ஒரு சொசைட்டி தலைவர் தேர்ந்தெடுத்து அதுக்குள்ள வழிமுறைகளை சொன்னோம்.
இந்த ராத்திரி தான் வீடு திறந்து போய் ஐநூறுரூவா கேட்குறாங்க.
லோன் லோ லோ நீ பேசாத, அப்புறம் பின்னாடி பிரச்சனை அப்புறம் பேசிக்கலாம்.
ராஜிராம எதுக்கு ஐநூறு
தான் எல்லா அமைப்பு பேட்டும்.
ஏ ராஜராம போய் ஐநூறுரூவா எதுக்கு போய் கேட்டான் முந்தா?
அப்போ அந்த கட்ட பஞ்சாயத்து கும்பலை வந்து பயன்படுத்தி மக்களுடைய ப்ரூஃப்லாம் இவர் வாங்கி இவங்க பேரில் வந்து கொடுக்கப்படுது. லோன் கொடுக்கப்பட்ட பிறகு என்ன செய்கிறாருன்னா, இதை முழுசாக நம்ம எப்படி அனுபவிக்கிறது, இது வந்து தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இது போகுது, இதனால் இவங்க முன்னேறிடுவாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இப்போ அந்த நீங்க கட்ட பஞ்சாயத்து கும்பல் அப்படின்னு சொல்லப்படுற அவங்க வந்து தாழ்த்தப்பட்ட சமூக சமுதாயத்தை சேர்ந்தவங்களா இல்ல வேறு சமுதாயத்தை சேர்ந்தவங்களா?
உண்மையிலேயே தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள், அதிதிராவிடர் சமூகத்தை சேர்ந்தவர்கள்.
அரசியல்வாதியை தேர்ந்தெடுத்தது யார்? இங்க இருக்க எம்எல்ஏ ஆகட்டும், ஏன் இந்த முதல்வரே நாம தான் தேர்ந்தெடுத்தோம். ஓட்டு போட்டது அதானியா? ஓட்டு போட்டது அதானியா? நாம தான் பேமானியா? இல்ல இல்ல, அப்ப நாம தானே ஓட்டு போட்டோம், நம்ம பக்கம் தானே நிக்கணும். இந்த அரசியல்வாதிகளும் அரசு அதிகாரிகளும் யார் பக்கம் நிக்கணும்?
அதானி கவர்மெண்டா? அதானி கவர்மெண்ட் கிடையாது. அப்போ கவர்மெண்ட் யார் பக்கம் நிக்கணும்? கவர்மெண்ட் வண்டி யார் யார் போடுது? நம்ம வரி பணத்துல கவர்மெண்ட் வண்டியில பெட்ரோல் போட்டுக்கின்னு, நம்ம வரி பணத்துல கவர்மெண்ட் அதிகாரிகள் சம்பளம் வாங்கிக்கின்னு நம்மள பாதுகாக்கிறதுக்கு வந்துக்கிறாங்களா? இல்ல நாம அதானி கம்பெனிக்குள்ள போயிடக்கூடாது தடுத்து நிறுத்த வந்திருக்காங்களா? சம்பளம் கொடுக்கறது நாம, நம்மளோட வரி பணத்தை சம்பளம் கொடுத்துருக்கிறோம். நம்மளுக்கு ஆதரவா வந்து நின்னுங்கிறாங்களா? கிடையாது.
அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். ஆனால் இங்கே இங்கே சமூகமாக பார்க்கக்கூடாது. அரசு அதிகாரிகளுக்கு விலை போனவர்கள், அவர் லோன் கொடுத்து காசு கொடுத்து விலை போகிறார். நம்ம வர்க்க பார்வையில் பார்த்தோம்னா இந்த ஆளும் வர்க்கத்துக்கு அரசு அதிகாரிக்கு விலை போகிறார். இது வந்து சாதிய கண்ணோட்டத்தில் நம்ம பார்க்கணுன்னா ஒரு மாற்று சமூகத்தினர் தாழ்த்தப்பட்ட மக்களுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறார்.
அதற்கு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்களே உதவி செய்யறாங்க.
ஆமாம், இதுக்கு இதில் வித்தியாசம். ஒரு ஒரு மாற்று சமூகத்தினர் தாழ்த்தப்பட்ட சமூகத்தினுடைய பணத்தை கொள்ளையடிக்கிறான்னா இது பிசிஆர் ஆக்டுக்குள்ளே வந்துடும், வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்குள்ளே வந்துடும். அப்படின்னா இது திட்டமிட்டே அவருக்கு அந்த துணிச்சல் எங்கேருந்து வருதுன்னா, நம்ம ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு சேர வேண்டிய பணத்தை நம்ம கொள்ளையடிக்கிறோமேன்ற பயம் கொஞ்சம் கூட இல்லாமல் அந்த சமூகத்திலேயே அந்த மக்களை அடிமைப்படுத்தி வாழ்கிற அந்த கட்ட பஞ்சாயத்து கும்பலை கையில் போட்டுக்கிட்டு பண்ணுறார். நம்மளுக்கு என்ன வருத்தம்னா, இந்தியன் கான்ஸ்டியூஷன் எழுதுனது யாரு? டாக்டர் பாபா சாஹிப் அம்பேத்கர். அவர் நான் யாருக்கும் அடிமை இல்லை, எனக்கும் யாரும் அடிமை இல்லைன்னார். நீ என்னை அடிமையாக கருதும் போது உன்னை கொல்லும் ஆயுதமாக மாறுவது எனது கடமையினார். அப்போ சொந்த சமூகமே சொந்த மக்களை அடிமையா வச்சுக்கிட்டு இருக்கிற இந்த அவல நிலை இருக்குதுல்ல, அதுக்கு யாரு வெக்கப்படணும்? மாற்று சமூகத்தினர் உன் பணத்தை கொள்ளையடித்தான் என்பது வேறு கதை. ஆனா இந்த மக்களுக்கு சேர்க்க வேண்டிய பணத்தை அதில் இருக்கிற கருப்பாடுகள் ஒன்பது பேர் அந்த மக்களையே அடிமையா வச்சுக்கிட்டு காலங்காலமா நான் இரநூறு ஆண்டுகளாக கடைபிடிச்சிக்கிட்டு இருக்கோன்ட்டு தாசில்தார் முன்னாடி வந்து ஒரு லெட்டர் பேட்ல எழுதி கொடுக்குறாங்க அதை. அப்போ தாசில்தார் என்ன பண்ணலாம்னா அங்கேயே உடனடியாக அவங்கள ரிமாண்ட் பண்ணுறதுக்கான ஃபுல் ரைட்ஸ் தாசில்தாருக்கு உண்டு. அவர் ஒரு குற்றவியல் நீதிபதி. அப்போ அதை அங்கே கடந்துடுறாங்க. அப்போ என்னடான்னா இது கடந்து இங்கே கோர்ட்டுக்கு வருது. கோர்ட்லேருந்து நான் ஆர்டர் வாங்கி ஆர்டர் காப்பி வாங்குறேன். அந்த ஆர்டரையாவது இந்த காவல்துறையினர் மதிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா நீதிபதி கொடுத்த ஆர்டரை கூட மதிக்காமல் கிடப்பில் போடுறாங்க.
இல்ல, காவல்துறை குறித்து நானும் உங்ககிட்ட முக்கியமான ஒரு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன்.
இப்படி தான்
என்னன்னா, ஆஹ் முதல் தகவல் அறிக்கை அப்படின்னு சொல்லப்படுற அந்த எஃப்ஐஆர் வந்து இந்த வழக்குல உங்க மேலதான் போடப்பட்டிருக்கு. ஆனா சட்டப்படி பார்த்தா வந்து ஆஹ் பாதிக்கப்பட்டு அந்த க காவல் நிலையத்துல போய் புகார் அளிச்சது முதல் ஆள் நீங்கன்னு சொல்லப்படுது. அதற்கான ஆதாரங்களும் நம்ம பார்த்தோம். ஆனா முதல் தகவல் அறிக்கை உங்க மேல எப்படி சார் போட்டாங்க?
இந்த காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு இந்த பிரச்சனை நடக்குது எங்கள் வீட்டில். செப்டம்பர் ஒன்று, அதான் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் காலையில் ஒன்பதரை மணிக்கு, இந்த ஒன்பது ஒன்பதரை மணிக்கு நடக்குது. ஒன்பதரை மணிக்கு என் தம்பி வந்து பழவேற்காட்டில் வந்து ஏஆர் போடுறார். அதுக்கான ரெக்கார்ட் இருக்குது, வீடியோ இருக்குது. அந்த ஏஆர் சப்மிட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே இதுதான் எவிடன்ஸ் பாருங்கள். இப்போ நாங்கள் வந்து என்னடான்னா, நான் நேரடியாக நான் எங்கள் அம்மா மயங்கி விழுந்துட்டாங்க, ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸை விட மாட்டோன்னு சொல்லி அறுபது போலீஸ் சூழ்ந்திருக்கிற இடத்தில் ஒரு மணி நேரமாக ஆம்புலன்ஸ் சிறைப்பிடிக்கப்படுது. யாரால? அந்த ஒன்பது கட்ட பஞ்சாயத்து கும்பல்.
நீ செத்தடா, நீ போ.
பரந்தாமன், சரவணன்,
அறுபது போலீசாரும் இதை பார்த்துட்டு இருக்காங்க.
அறுபது போலீஸ் முன்னிலையிலேயே ஒரு மணி நேரம் ஆம்புலன்ஸ் சிறைப்பிடிக்கப்படுது.
சிறைப்பிடிக்கப்படுது.
ஆம்புலன்ஸ் டிரைவர் கீழே இறங்கி சண்டை போடுறாரு. ஏன்னா அவருடைய டியூட்டி அது. அவர் வந்து சண்டை போடுறாரு. போலீஸ் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. அறுபது போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. அவர் சண்டை போட்டு மீண்டு இது பண்ணி உள்ளே வந்து பார்த்தா எங்கள் அம்மாவை தூக்கிட்டு ஸ்ட்ரெச்சரில் ஏற்றிக்கிட்டு நேரடியாக ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. அது அதுக்கு பின்னாடி எங்கள் தம்பியும் ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாரு. நான் அடிப்பட்ட காயத்தோட, ரத்த காயத்தோட முக்கியமாக பதிவு செய்ய வேண்டும். அந்த வலியோடு என்ன பண்ணுறேன், திருப்பாளையம் ஸ்டேஷனில் எனக்குமே அடி, அதிக அடி எனக்கு இருக்குன்னு வச்சுங்களேன். தலையெல்லாம் எனக்கு வந்து ஒரு மாதிரி வலிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி கீழே குனிஞ்சா கேர் ஆகுது, வாமிட் எனக்கு வந்து அந்த இந்த என் சொந்த ஊர்க்காரங்க, அது கும்பல், கட்ட பஞ்சாயத்து கும்பல்.
அடிச்சது யாரு? ம் ம் அந்த கட்ட பஞ்சாயத்து கும்பல்னு சொல்லப்படுறவங்க.
அப்போது கீழே குனிஞ்சா எனக்கு கேர் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷன்லேயே ஒரு மூணு நாலு வாட்டி நான் வாமிட் எடுத்துட்டேன். முடியல, உட்காரவே முடியல. ஏன்னா அந்த உள்காயங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா, போலீஸும் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. என்னை உட்கார வைக்கிறாங்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகணுன்றதுல. நான் கரெக்டாக ஒரு பதினோரு மணிக்கு உள்ளே உட்காந்துட்ருக்கேன். காலையில் வேணும், நான் மூணு தடவை வாமிட் எடுத்துக்கிட்டு இருக்கேன். மயக்கம் வருது. என்னை படுக்க வச்சுட்டாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லேயே படுக்க வச்சுட்டாங்க. ஆனால் ஒரு ரெண்டு ரெண்டரை மணி மேலே தான் இருக்கும். அப்போ தான் ஊர்க்காரங்க வராங்க. நான் எஃப்ஐஆர் பதினோரு மணிக்கு எழுதி கொடுக்குறேன்ல, கம்ப்ளைண்ட்டை புகார் எழுதி கொடுக்குறேன்ல, அதை அப்படியே வாங்கி மதியானத்துக்கு மேலே, அதாவது ஒரு ரெண்டரைலேருந்து மூணுக்குள்ளே தான் அவங்க வராங்க. அப்போ வந்து அந்த என் கம்ப்ளைண்ட் அவங்க கிட்ட கொடுத்துட்டு இப்படி வந்து கம்ப்ளைண்ட் ஆகிருக்கு, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க காலையில் கொடுத்த மாதிரியும் நான் வந்து ஈவினிங் கொடுத்த மாதிரியும் எஃப்ஐஆர் மாற டைமிங் மாறப்படுது. கோர்ட்டு பொறுத்த வரைக்கும் என்னடானா யார் முதல்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்கன்றதான் எஸ் முன்னுரிமைன்றது தான்.
முதல் தகவல் அறிக்கைன்றதே முதல்ல கொடுக்குறவங்களுக்கு முன்னுரிமைன்றதுதான்.
அப்போ இதை இன்ஸ்பெக்டர் வந்து இந்த வேலையை பார்த்துருக்காருல, இந்த வேலைக்கு பேர் என்ன?
அவரும் வெளில போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்ல வேண்டியது இருக்கு.
அப்போ எவ்வளோ மோசமாக நான் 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 ஹாஸ் ஆக்சுவலி நான் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகணும். எங்கள் தம்பியும் என்னுடைய அம்மாவையும் அட்மிட் ஆனால் போதும், நான் வந்து கம்ப்ளைண்ட்டு கொடுத்துட்டு நான் வந்து அட்மிட் ஆகிறேன் அப்படின்ற இதில் தான் போகிறோம். ஏன்னா இதே மாதிரி சம்பவம் எனக்கு இப்போ பேசிக்கிட்டு இருக்கும்போது ஒன்று நினைவுக்கு வருது. ஒரு ச கம்யூனிஸ்ட் கட்சி தோழரை வந்து நிலம் பிரச்சனையில் பழவேற்காட்டில் அந்த கும்பல், அது எல்லா ஊர்லேயும் கட்ட பஞ்சாயத்து கும்பல் இருக்குது, ஒரு கும்பல் போட்டு அடிச்சிடுது. ரத்த காயத்தோடு போயிட்டு நான் ஹாஸ்பிட்டல் போக மாட்டேன், கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு போகிறாரு. ஹாஸ்பிட்டலில் போயிட்டு செத்து போயிடுறாரு. ஆனால் அந்த கும்பல் ஊருக்குள்ளே தான் இருக்காங்க, ஜெயிலுக்கெல்லாம் போகல. அப்போ திருப்பாலைவனம் போலீஸ் ஸ்டேஷன் என்னடானா கொலைகாரர்களை, இதை மாதிரி கொலை சம்பவத்தில் ஈடுபடுபவர்களை, காட்டுமிராண்டி செயல்களில் ஈடுபடுபவர்களை, பெண்கள் மீது ஆபாசமாக நடந்தவர்களை, ஆபாச வார்த்தைகளை சொல்லி திட்டியவர்களை எல்லாமே வீடியோ ஆதாரங்களை நான் வந்து சப்மிட் பண்ணுறேன். வீடியோ ஆதாரங்களையே சப்மிட் பண்ணுறேன். அதெல்லாம் பொருள்படுத்தாமல் நான் வச்சு தான் இங்கே சட்டம் அப்படின்ற திமிரு இருக்குல்ல அந்த திருப்பாலைவன காவல் ஆய்வாளர் திரு முருகேசனுக்கு, அந்த தைரியம் அந்த திமிரு அவருக்கு யார் கொடுத்தது? அப்போ நீதிபதியை விட, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை விட இங்கே நான் தான் ராஜா அப்படின்ற திமிரு இருக்குல்ல, அந்த தைரியத்தில் தானே அதை அவர் துணிஞ்சு பண்ணுறாரு.
இல்ல, கட்ட பஞ்சாயத்து நடக்குது அப்படின்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டே வரோம். ஆனா ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜெயலலிதா அம்மையாரால் இயற்றப்பட்ட சட்டம் வந்து கட்ட பஞ்சாயத்து அப்படின்றது தவிர்க்கப்பட வேண்டியது, தடை செய்யப்பட வேண்டியது அப்படின்னு அது ஒரு குற்ற செயலாவே கருதப்பட்டுச்சு. அதை மீறியும் இவங்க பண்றாங்கன்னா அந்த அளவுக்கு தைரியம் துணிச்சல் எங்க இருந்து வருது சார்?
அதுதான் கட்சிகள் ஆட்சிகள் மாற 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 இவங்களுக்கு இவங்களுக்கான பவரை இவங்க எடுத்துக்கிறாங்க. அப்படி தான் நம்ம பார்க்கணும், வேற வழி கிடையாது. இப்போ இதுவே அம்மையார் காலகட்டத்தில் அது நடந்திருக்குமா சாத்தியமா அப்படின்னும் போது அவங்க அவங்க ஒரு கண்ட்ரோல் வந்து பண்ணியிருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது இங்கே இல்லை. எல்லா மீனவர் கிராமத்துலேயும் இது இருக்குதான்னா நீங்கள் சென்னையை ஒட்டி இந்த பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அதாவது காதலிச்சா எண்பதாயிரம் ரூபா ஃபைனு, காலில் வந்து மன்னிப்பு கேளு, தலப்பா கட்டு, கையை கட்டின்னு உக்காரு, இந்த மாதிரி சிஸ்டங்கள்லாம் இருக்குல்ல. இந்த மாதிரி ரொம்ப மோசமான மனித உரிமை மீறல் தான் இதை சொல்லணும். இந்த மாதிரி மனித உரிமை மீறல்களெல்லாம் தொடர்ச்சியாக என்னுடைய கிராமம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்குது, லைட் ஹவுஸ் குப்பம். அதில் இந்த குற்ற செயலில் ஈடுபடுறவங்கெல்லாம் கைது செய்யப்பட வேண்டும். இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு போனால் அவர் ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணின்னு இல்லையா? இது யார் தான் தடுக்கிறது? யார் தான் இப்போது என்னுடைய கேள்வி அதுதான். இவங்க கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்கன்னா இது வந்து சட்டவிரோத செயல்.
இவங்க மேலே புகார் நம்ம ஸ்டேஷனுக்கு போனால் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்க ஒரு கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாங்க. அப்போ என்ன பண்ணுறது?
இப்போ காவல்துறையை கேள்வி கேட்க வேண்டிய அந்த பொறுப்புல இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா மதிப்பிற்குரிய நீதிபதிகள் அவர்கள் தான். ஆனா இந்த வழக்கு குறித்து நாங்க பார்க்கும்பொழுது ஆஹ் நீங்க வந்து இந்த தாட்கோ வழக்கு குறித்து தொடர்ந்து போராடிட்டே இருக்கீங்க, பல நெருக்கடி மிரட்டல்களை சந்திச்சுட்டு இருக்கீங்க. உங்களோட உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, பாதுகாப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் ஜஸ்டிஸ் வேல்முருகன் ஐயா அவர்கள் அவங்களும் வந்து சில உத்தரவுகளை பிறப்பிச்சிருக்காரு. அந்த உத்தரவுகளும் இது வரைக்கும் வந்து நடைமுறைக்கு வந்த மாதிரியும் தெரியல. ஆஹ் இப்போ சமீபத்துல பாத்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி அந்த வழக்குல தொடர்புடைய ஞானசேகரன் அந்த வழக்குலயும் வந்து ஒரு கடுமையான ஒரு தண்டனைகள் நிபந்தனைகள்லாம் விதிச்சிட்டு இருக்கிறது எவ்வளவு அந்த நடவடிக்கை விறுவிறுப்பா இருக்குன்றதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அப்படி இருக்கக்கூடிய ஒரு நீதிபதி சொல்லியும் காவல்துறை வந்து அதை பொருட்படுத்தாம இன்னும் நடைமுறைப்படுத்தாம உங்களுக்கு எந்தவித பாதுகாப்பும் கொடுக்காம இருக்காங்கல்ல, இதனால நீங்க எதிர்கொள்ளக்கூடிய அச்சுறுத்தல்கள் என்னவா இருக்கு சார்?